திருச்சிற்றம்பலம். நம்ம அறிவொளி சபையில திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். தினமும் ஒரு செய்யுள் பார்த்து அதோட விளக்கத்தை நம்ம நுட்பமா நம்ம அஹ், வந்து ஆராய்ந்து நம்ம சிந்திக்கிறோம். ஆஹ் இப்ப வந்து இது வரைக்கும் நம்ம திருக்கூத்தோட ஆஹ் அற்புதங்களையும் அதோட தன்மை என்ன அப்படிங்கிறதும், அது யாருக்கு வழங்கப்படும், என்னென்ன வகையில வந்து இறைவன் உணர்த்துகிறார், அஹ் என்னென்னலாம் அவர் செய்கிறார், ஆன்மாக்களுக்கு செய்யக்கூடிய அவருடைய கருணை என்ன, எவ்வளவுடைய கருணை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து பிரமிப்போட கேட்டுட்டு இருந்தோம் இத்தனை நாள். நமக்கு அது ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா வந்து நம்மளால இவ்வளவு டைமென்ஷன்ல நம்ம இறைவனை சிந்திச்சிருக்கவே மாட்டோம். ஆஹ் நம்ம நம்மளுடைய துன்பம், நம்மளோட நம்மளுடைய கஷ்டம் அப்படிங்கிற அந்த பார்வைக்கு ஒரு மார்க்கமா இருக்கக்கூடிய ஒரு இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை மட்டுமே நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா நமக்கு வரக்கூடிய துன்பத்துக்கு பின்னாடி அவர் அவர் வந்து அவரு நமக்கு செய்யக்கூடிய நன்மைகள், அந்த துன்பத்தின் வி- இ- கொண்டே நம்மளை அஹ் வந்து தூக்கி அருளக்கூடிய அந்த தன்மை, இதையெல்லாம் வந்து நமக்கு அஹ் புரியறதுக்கான ஒரு சூழலை இந்த திருக்கூத்து நடனம் வந்து நமக்கு அஹ், தெளிவா நமக்கு காட்டுச்சு. அடுத்தது வந்து நாற்பதாவது நாற்பத்தி ஒன்றாவது பாடு பாட்டு. எ- இ- நேத்திக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். இதற்கு முதல்ல உள்ள பாடல்களை நாற்பதாவது பாடல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தார். எனக்கு வந்து நீ ஒ- இறை அதாவது திருவதிகை மனவாசகம் கடந்தார் அவருடைய குருநாதராகிய இரண்டரை வயது மட்டுமே நிரம்பி இருந்த நமது மெய்கண்ட தேவநாயனாரிடம் குருவாக, அவர்தான் குரு மெய்கண்ட தேவநாயனார், ரெண்டரை வயது சிறுவன். ஆஹ் ஆனா முழுக்க சிவஞானத்தோட அருள் அவ- அருள் பெற்ற சிவஞான குழந்தையாகவே தோ- தோன்றிய அந்த, அதாவது உம், அஹ், அஹ், உ- உருவமாக கொண்ட அந்த சிறுவர். ஆஹ் அவர் வந்து உம் பெரியவர்னு தான் நம்ம சொல்லணும், குருன்னு சொல்லணும். ஆஹ் அவர்கிட்ட ஒரு நேத்திக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்டார். என்னன்னா, எனக்கு வந்து உம் இப்ப திருநடனத்தை பத்தின விளக்கத்தை சொன்னீங்க, அதே மாதிரி அஞ்சு எழுத்து விஷயத்தை, அஞ்சு எழுத்தோட தன்மையை பத்தி எனக்கு சொல்லுங்க. அதுல உள்ள அது வந்து இப்ப நம்ம பார்க்கிற எல்லா பொருளுமே அழியும் க- தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறதே வந்து ஒரு அழியக்கூடிய ஒரு பொருள் தான் இப்ப. ஏன்னா அதை ஒடுக்குவார் இறைவன், ஒரு புள்ளியில ஒடுக்கி மீண்டும் அதை விரிப்பாரு. நம்ம தினமும் காலையில் எழுந்த உடனே பாயை சுருட்டுறோம், திருப்பி அதை மறுநாள் விரிக்கிறோம் இல்லையா? அது அது வந்து அதோட பயன்பாடு சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அதை அப்படி செய்யறதுதான் ஒரு ப அதை வந்து பயன் அதை வந்து பராமரிக்கிறவனோட வேலை. அத மாதிரி இந்த பிரபஞ்சத்தை சுருக்குவதும் விரிப்பதும் வந்து அதை பராமரிப்பவனாகிய சிவபெருமானுடைய கடமையாக இருக்கு. அப்ப இந்த அஞ்சு எழுத்தும் அப்படிங்கிறதும் அனாதியா, சாரி, அந்த அஞ்சு எழுத்தும் அப்படிங்கிறது அழியும் தன்மை கொண்டதா?
அது வந்து அது எப்ப அது அததான் நம்ம வந்து மந்திரம்னு சொல்றோம். அதுவே தான் மார்க்கம்னு சொல்றோம். நமச்சிவாய மந்திரமே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கும்பொழுது அந்த மந்திரத்தோட தன்மை என்ன, அது அழியுமா, அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத ஒரு கொஸ்டினா கேட்டிருந்தார். இந்த மாதிரி நம்ம யோசிச்சு இருக்கவும் மாட்டோம். அதாவது நம்ம வந்து இந்த அவுட் ஆஃப் the box அவங்க வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது, அந்த வாழ்வினோட நுட்பத்தை பத்தி அவங்க ஆராயும் பொழுது, அவர்கள் அடுத்த நிலையை பத்தி அவங்களுக்கு அவங்க நமக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு குருவும் ஒரு மாணவரும் கேள்வி கேட்பது போல கேட்டு நமக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆஹ் இப்ப இந்த பாட்டை படிக்கலாம். உற்ற குறி அழியும் ஒதுங்கால் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது மற்றது கேள் ஈசன் அருள் ஆவி எழிலார் துரோதமலம் அந் ஆசில் எழுத்து அஞ்சின் அடைவாம் அப்படின்னு இப்ப இங்க இந்த நமசிவாய அப்படிங்கிற இந்த மந்திரத்துக்கான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும். இப்ப மொ இப்ப வந்து இந்த எழுத்து அப்படிங்கிறது ஒரு மொழியோடைய அஹ் அஹ் மொழியிலிருந்து வெளியில வர்றதுதான் எழுத்துக்கள். இப்ப தமிழ் மொழின்னு எடுத்துக்கிட்டா அகர உகர அ இ உயிரெழுத்து மெய் எழுத்து அப்படின்னு ஒரு எழுத்துக்களால கட்டமைக்கப்பட்டது ஒரு மொழி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஆஹ் இப்ப எந்த ஒரு மொழி எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது எழுத்துக்களால கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஒண்ணு அது வந்து எ- எழுதப்படக்கூடிய மொழியா இருக்கும், இல்ல வரையப்படக்கூடிய ஒரு மொழியா இருக்கும். இப்ப சீன மொழியெல்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு படங்கள் மாதிரியானதா இருக்கும். அது வந்து வரி வடிவம் வந்து வித்தியாசப்பட்டிருக்கும். அது வந்து நம்மள மாதிரி வந்து எழுத்து வடிவமா இல்லாம அது ஒரு ஒரு பா ஒரு பிக்சர் மாதிரியானதா இருக்கும். அது அவர்களுடைய அது மாதிரி. ஆனா ஏதோ ஒரு வடிவம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். ஒரு மொழிய வந்து ஆஹ் அது அது விரிவடைவதற்கு பொழுது அது அது விரிவடைஞ்சு அது என்ன இருக்குன்னு பார்க்கும் பொழுது அது எழுத்துக்களால் நிரம்பப்பட்டதாக இருக்கும். அப்படியான இந்த மொழி ஆஹ் ஆஹ் இந்த எழுத்துக்களை நீங்க கோக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லோட நீங்க அந்த சொல்ல நீங்க பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பொருளை நீங்க உணர்த்துறதுக்காக அப்படிங்கிறத நம்ம நுட்பமா ஆராயணும். இப்ப வந்து ஆஹ் இப்ப நான் ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா நான் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட பொருளை விளக்குறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த சொற்களால் அமைஞ்சது. இந்த சொற்கள் எழுத்துக்களால் ஆனது. இதுல இந்த சொல் நான் சொல்லி முடிச்ச உடனேவே அது முடிஞ்சு போயிடும். ஆனா பொருள் நிலைச்சிருக்கும்.
இதை நம்ம கவனிக்கிறோம். இப்ப நான் வந்து இன்னைக்கு நான் இதை சொல்லி முடிச்சிட்டேன். ஆஹ் இப்ப நான் இதை ரெக்கார்ட் பண்றேன் பண்ணல அது வேற விஷயம். நம்ம ரெக்கார்டே பண்ணலைன்னு வச்சுங்க, நானும் நீங்களும் நம்ம தனியா பேசிட்டு இருக்கோம். பேசி முடிச்சுட்டு நான் போயிட்டேன். ஆனா நான் சொன்ன சொல் அப்படிங்கிறது போயிடும். ஆனா அதை சொன்னதுல இருந்து என்ன பொருளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அது உங்க மனசுல ஆணித்தனமா பதிஞ்சு இருக்கும். நான் ஏன் நான் சொன்ன அந்த சொற்களையே நீங்க திருப்பி பயன்படுத்தி அந்த பொருளை விளக்குறீங்களான்னு கேட்டா அது வேற மாதிரி நீங்க விளக்குவீங்க. இப்ப நான் இப்ப இப்ப நான் நீங்க வந்து இந்த அஞ்சு எழுத்தோட அர்த்தத்தை நான் உங்கள்கிட்ட இப்ப சொல்றேன், ஒரு சொற்களை பயன்படுத்தி சொல்றேன், நீங்க அந்த பொருளை புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க போய் உங்க பையன் கிட்ட சொல்லும் பொழுது உங்களுக்கான வேற ஒரு சொற்களை பயன்படுத்துவீங்க, ஆனா பொருள் இதாதான் இருக்கும். ஓகேங்களா? சோ அந்த அந்த இடத்துல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த சொற்கள் அப்படிங்கிறது வந்து மாறுபடும், அதோட இது மாறலாம். ஆனா அந்த பொருள் அப்படிங்கிறது வந்து அஹ் நிலையானதாக இருக்கும். இது வந்து அதோ இந்த ஒரு மொழியோட தன்மையாக சொல்லப்படுது. இது வந்து ஒரு பொது கருத்தா நான் சொல்றேன். இதுக்கப்புறம் நம்ம அடுத்தது இந்த அஞ்சு எழுத்தை பத்தி நம்ம அடுத்ததுதான் சிந்திக்க போறோம். இப்ப வந்து ஒரு நமக்கு முதல்ல சொல்னா என்ன, பொருள்னா என்ன, எழுத்துக்கள்னா என்ன அப்படிங்கிறதோட தெரிஞ்சாதான் இந்த எழுத்துக்களோட தன்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இந்த அஞ்சு எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது ஆஹ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சொல்லை குறிக்கும். இது வந்து இப்ப ந ம சி வ எ அப்படின்னு சொல்றாங்கன்னா, ந அப்படிங்கிற ஒரு எழுத்து வேற ஒரு சொல்லை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்தாக அமையப்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு சிம்பிள் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இப்ப ஒரு எழுத்து தான், ஆனா அந்த எழுத்தை வந்து ஆஹ் குள்ளார வேற ஒரு ஒரு வேர்டே அடக்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு சொல்லை குறிக்கும். அச்சொற்களால் குறிக்கப்பெறும் பொருளை பத்தி இந்த பாட்டுல நமக்கு தெளிவா கொடுத்திருக்காங்க. ஈசன் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப நம்ம நம்ம மந்திரத்தை எப்படி எடுக்கணும்? சீல இருந்து ஆரம்பிக்கணும். சி அப்படிங்கிறது என்னன்னா சிவபெருமான், ஈசன். வ அப்படிங்கிறது அருள், அதாவது அம்பாள் திருவருள். ஆவி அப்படின்னாலே அது ஆன்மாவை தான் குறிக்கும். ஆவி உருவமற்றது, ஆஹ் உருவத்தை அதனால அதை நம்ம ஆவி அப்படின்னு சொல்றாங்க, அதை உயிர். அடுத்தது சி வ ய. அடுத்தது எழிலார் துரோதம் அப்படிங்கும் பொழுது மறைப்பாற்றல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எழிலார் துரோ துரோதம் மலம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அது இறைவனால ஆஹ் வழங்கப்பெற்ற இந்த ஒரு மலம். ஓகேவா? இது வந்து அவன் தான் நமக்கு நம்ம ஒரு சோப்பு மாதிரி, ஒரு ஒரு துணியில இருக்கிற அழுக்க நீ நீக்குவதற்கு ஒரு சோப்பு தேவையில்ல, அந்த மாதிரி அது வந்து சோப்பை போடுறவன் கர்த்தா தான், சோப்பு சோப்புல ஊற வைக்கிறவனும் கர்த்தா தான். ஆஹ் அந்த துணியாகப்பட்டதுதான் நம்ம அந்த துணியை வந்து துவைக்க, அந்த துணி யாருடைய துணி? இறைவனுடைய துணி. இப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆஹ் அப்பனா ஆன்மா அப்படிங்கிறது வந்து இறைவனுக்கான உடைய பொருள், ஆஹ் இறைவனுக்கான பொருள் அது. ஆஹ் அது அழுக்காக பெற்றிருக்கு, அது துவைக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்ல தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். துவை அதை துவைத்தும் கொண்டு இருப்பவனும் அவன் தான். சோ அது எதை கொண்டு துவைக்கிறான்? இந்த துரோத மலத்தை கொண்டு, அதாவது கண்மம் மாயை அப்படின்னு ரெண்டு விஷயத்தை வச்சு அவன் மறைப்பாற்றலை செய்கிறான். அடுத்தது ஆஹ் அடுத்தது என்ன சொல்றாங்க? ஆசில் எழு ஆசு இல் எழுத்து. அடுத்தது வந்து இந்த மலம் அப்படிங்கிறது. மலம் அப்படிங்கும் பொழுதே ஆஹ் ஆஹ் நமக்கு வந்து இங்க என்ன சொல்லப்படுகிறதுனா ஆணவத்தை தான் குறிக்குது. இப்ப இங்க துரோதம் வரைக்கும் நீங்க வச்சுக்கலாம். எழிலார் துரோதம், துரோதம்ங்கிறது வந்து மறைப்பாற்றல், மலம் அப்படிங்கிறது வந்து ஆணவத்தை குறிக்கிறது அப்படி. இப்ப இந்த ஐந்தையும் ஒரு லைன்ல சொல்றாரு. ஈசன், அருள், ஆவி, எழிலார் துரோத துரோதம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அப்புறம் மலம் அப்படிங்கிற ஐந்து. மலம் அப்படிங்கிறது தான் அந்த அழுக்கு, குற்றம், அது ஆன்மாவில படியப்பட்டு இருக்கக்கூடியது. இதுதான். சோ இது வந்து சி வ ய ந ம அப்படின்னு அஞ்சு எழுத்தாக விரித்து நம்ம இத இந்த இந்த ஒரு பாட்டு தான் நமக்கு ஆதாரம். நம்ம இன்னைக்கு நமசிவாய மந்திரம்னா என்னன்னு நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா எல்லாருமே இதை சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு மூலம் எங்கேருந்து வந்தது, இதை யாரு சொன்னா, இதை எதை வச்சு நீங்க இதுக்கு இதுதான் பொருள்னு சொன்னீங்க அப்படின்னு உங்களை கேட்டா இன்னைக்கு உங்களால சொல்ல முடியும். உண்மை விளக்கத்துல நமக்கு வந்து இதுக்கான விளக்கம் வந்து மெய்கண்ட தேவநாயனாரால் அருள பெற்றிருக்கு. இந்த பாட்டு, இந்த இந்த பாட்டை சொல்றது யாரு? நமக்கு மெய்கண்ட தேவர் தான். ஏன்னா இந்த கொஸ்டினை கேட்டுட்டாரு திருவதிகை மனவாசகம் கொண்டார். இந்த பதிலை கூறுவது மெய்கண்டார். அவர் சொல்றதான் இங்க இவர் வந்து எழுதி வச்சு ஒரு நூலா வெளியிட்டு இருக்கிறார். இப்ப இது வந்து ஒரு குருநாதர் அருளியது, அது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பனா இது எவ்வளவு அஹ் நம்ம முக்கியம். நம்ம வந்து அஹ் படி நம்ம ரொம்ப இப்ப ஃபாஸ்ட் வேர்ல்டுல என்ன பண்றோம், எண்ட் ரிசல்ட்டை மட்டும் எடுக்கிறோம். யாருக்கிட்ட இருந்து இது பெறப்பட்டதுங்கிற தகவலை விட்டுட்டோம்னா மூலம் தெரியாம போயிடுச்சுன்னா நமக்கு வந்து அதோட உண்மைத்தன்மையை நமக்கு தெரியாம போயிடும். அதனால இப்ப உங்களுக்கு அந்த நமசிவாய, அந்த சிவைய நம அப்படிங்கிற எழுத்து இது யாரு நமக்கு இதெல்லாம் விளக்கம் கொடுத்திருக்கிறா அப்படின்னா மெய்கண்ட தேவநாயனார் மூலமா நமக்கு தெரியுது. இது இல்லாம நமக்கு திருமுறையில நமக்கு தெரியும். ஆனா அத அதுல வந்து ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சராவோ இல்ல டீட்டெயிலாவோ அதை அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க.
அவங்க வந்து உணர்ந்ததை அப்படியே பாடிட்டு போயிடுவாங்க. ஆஹ் அதை நமக்கு வந்து புரிஞ்சுக்க தெரியாத ஆன்மாக்களால ஆன்மாக்களா இன்னைக்கு இருக்கிற நிலையில நமக்கு இதெல்லாம் தேவைப்படுது. அதனாலதான் நமக்காக முன்னாடியே மெய்கண்டார விட்டு இதெல்லாமும் நமக்கு கொடுத்துருக்காங்க. படிச்சோடனே அப்படியே புரிஞ்சுட்டு இருந்தா நமக்கு புரியல, அது நம்ம இலக்கண விதிகளை படிச்சு அப்புறம் அனலைஸ் பண்ணாதான் புரியுது அப்படிங்கிறதுக்காக இதை இன்னைக்கான நிலை அது தெரியுது இறைவனுக்கு முன்னாடியே. அதனால அதுக்கான கண்டென்ட்டை கொடுத்துட்டாரு. இப்ப இந்த ஐந்து பொருளும் தொடக்கமில் காலம் தொட்டு உள்ளவை இவை. இன் எனவே இந்த ஐந்து பொருட்களை குறிக்கும் திரு ஐந்து எழுத்துக்களும் என்றும் உள்ளவையே ஆகும். ஏனைய எழுத்துக்கள் திரு ஐந்து எழுத்துக்களை போல் பொருள் உடையவனாக இல்லை. இப்ப இந்த சி வ ய ந மங்கிற அஞ்சு எழுத்தை தவிர்த்து வேற எழுத்துக்கள் இந்த உலகத்துல நம்ம நிறைய பேசுறோம். காங்கா சாஞ்சான்னு நிறைய பேசுறோம். அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் பொருள் இருக்கா? கேக்கு என்ன பொருள் அப்படின்னு நம்ம கேட்டா அதுக்கு ஒண்ணும் இல்ல. மேக் என்ன, இப்ப மேனா மலம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது இப்ப கேக் என்னன்னு கேட்டா சொல்ல முடியாது இல்லையா? அதுக்கெல்லாம் பொருள் இல்ல. பொருள் இல்லாத ஒன்றாக இருப்பதனால் அது அழிவு அழிவு உடையவனாக அழிவு உண்டு. பொருள் இருப்பதனால் இதற்கு அழிவு இல்லை. இப்ப நான் இந்த உங்ககிட்ட நான் சொல்றேன், இந்த நமசிவைய அப்படிங்கிற மந்திரம் இதுக்கு இது இருக்குன்னா இது வந்து பொருளுடையவனாக இருப்பதனால் இது அழிவற்று இருக்கும், இந்த மந்திரம் அழிவற்று இருக்கும். ஆஹ் இந்த பொருளும் அழிவற்றதாக இருப்பதனால் இது அழிவு இல்லை. உங்களுக்கு புரியுதா? இப்ப இப்ப சிவன் அப்படிங்கிற ஒரு பொருளும் அழியாது. இப்ப சிவனோட அருள், உயிர், அதே மாதிரி அவரு அவரால ஏற்படுத்தப்பட்ட இந்த ஆன்மாவுக்கு வழங்க இத கூட அது ஏற்கனவே இருக்கிறத தான் அவரு அத அவரு அவரை வந்து தன் கண்ட்ரோல் பண்ணி அதை துரோதமா மாத்துறாரு. மாயையும் கர்மமும் பாத்தீங்கன்னா அது நித்திய பொருளா இருக்கு. இப்ப வந்து நம்ம வீட்டுல இன்கிரீடியன்ஸ் இருக்கு, அதை சமையலுக்கு நம்ம புத்திசாலித்தனத்தால பயன்படுத்திக்கிறோம். ஆஹ் இப்ப பருப்பை வச்சு ஒரு சாம்பார் வைக்கிறோம்னா சாம்பார் முன்னாடி இல்ல, பருப்பு ஆனா இருந்தது. பருப்பை எடுத்து அதை தண்ணியில விட்டு வேக போட்டு சாம்பாரை மாத்துற திறமை நமக்கு இருக்கு. அதே மாதிரி ஆஹ் இந்த இறைவன் என்ன பண்றாரு, அந்த மா அந்த மாய பொருள் அந்த உள்ளார அந்த ஆன்மாவுக்கும் இதுக்கும் இல்லாம அங்க இருந்த அந்த பொருட்களை ஆஹ் கொண்டு அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்துறதுக்காக ஆஹ் ஏற்ற தன்மைக்கு அவர் மாற்றிக்கொண்டார் அப்படிங்கறதுதான் சொல்லணும். அவர் அதனால ஆஹ் இது இது இந்த இந்த அஞ்சு எழுத்தும் அனாதி பொருட்களாக இருப்பவையால் அதுக்கு அழிவில்லை. அதை பொருள் அந்த பொருளை இது குறிப்பதனால் இந்த எழுத்துக்கும் அழிவில்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. அதனால திரு ஐந்து எழுத்தால் உணர்த்தப்படும் பொருள் என்றும் அழிவதில்லை. ஆதலால் ஐந்து எழுத்து அநாதி அப்படிங்கிறத நிறு நிறுவுறாரு நமக்கு குருநாதர். இதோட இந்த பாட்டோட விளக்கம் முடியுது.
நாளைக்கு வந்து அந்த அஞ்சு எழுத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்ல இருக்கிறாங்க நாற்பத்தி இரண்டாவது பாடல்ல. அதாவது நம்ம இந்த சிவய நம அப்படின்னு நம்ம சிந்திக்கக்கூடிய அந்த எழுத்தை உச்சரிக்கும் விதம் எப்படி அப்படிங்கிறதும் அத அதை பற்றி தெளிவாக விளக்கமாக சொல்ல இருக்கிறார். இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். ஆஹ் இப்ப அநாதி அப்படின்னு நம்ம சொல்ற கூடியது ஆஹ் எது அப்படிங்கிறதும், அந்த மந்திரங்கள் அந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் பொருள் கொண்டவையாக இருப்பதனால், அந்த பொருள் அழிவற்றவனையாக இருப்பதனால் அந்த சிவய நம அப்படிங்கிற மந்திரத்துக்கும் அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அழிவு அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது இந்த பாட்டுல இருந்து தீர்மானம் செய்யப்படுகிறது. இது ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரி நீங்க அவங்க வந்து டிரைவ் பண்ணி அதை வந்து அதை வந்து டிக்ளரும் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இதை நம்ம வந்து ரொம்ப முக்கியமா எடுக்கணும். ஆஹ் பிலாசபி அப்படிங்கிற பேப்பர் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பிலாசபி ஆஹ் இந்த இது இது வந்து உச்ச கட்டத்துல அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து அறிவியல் எல்லாம் வெளியில வந்து இவ்வளவு ஒரு லைஃப் ஆராய்ச்சி பண்ணி சுத்தி இருக்கக்கூடிய பொருளை ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து நுட்பமா யாராலையுமே ஆஹ் பிலாசபில எல்லாம் கொண்டு போகவே முடியல. நம்ம நம்ம இருக்கிற ஸ்டேஜை யாராலுமே இன்னும் ரீச் கூட பண்ண முடியல. ஆனா நம்ம எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க, அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிறோம். ஆஹ் அத அதையே எத்தனை பேரால செய்ய முடியுது பாருங்க. எல்லாமே வினைப்பயன், எல்லாமே இறைவன் திருவருள் குருவருளால மட்டுமே நடைபெறுகிறது. நாம அதனால இதோட ப்ரெஷியஸ்னஸை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். உற்ற குறி அழியும் ஓதுங்கால் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது மற்றது கேள் ஈசன் அருள் ஆவி எழிலார் துரோதம் மலம் ஆசில் எழுத்து அஞ்சின் அடைவாம் அப்படிங்கிறது இந்த பாட்டோட இந்த பாட்டாகவும் இருக்கிறது. திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.